பாருங்கள், இதுமாரி அற்புதமான ஒரு மரத்தில் பயப்பிள்ளைங்க விளம்பர போர்டுக்கு ஆணி அடிச்சிருக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி நடு மந்தியில் மண்டையில் இப்படி ஆணி அடித்தா எப்படி இருக்கும், அதுமாரி தான் இது ஒரு உயிருன்னு பார்க்காம அதுவும் இதுமாரி ஒரு அதிசயமான மரம். பின்னி பிணைஞ்சி வேப்பம் ப்ளஸ் அரசம் அப்படி இணையக்கூடிய மரத்தில் எத்தனை ஆணிங்க பயப்பிள்ளைங்க தாயாளி பசங்க பாருங்கள், எத்தனை ஆணி அடித்து வச்சுருக்குறாங்கன்னு. பிடுங்க முடியுமான்னு பார்க்கலாம். பாவம், இதுவும் ஒரு உயிர் தான் அப்படின்னு பார்க்காம ஆணியை எடுத்து சொருகி இருக்கிறானுங்க. அவங்க மண்டையிலே வச்சு சொருகணும். இது மாதிரி அடிக்கிறீங்க எவ்வளோ இருக்குது. இதுக்கெல்லாம் ஆணிப்பார் இருந்து தான் பிடுங்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்தாங்கன்னா ஆணிப்பார் வாங்கிட்டு வந்து பிடுங்கிடலாம். இதெல்லாம் வந்து காக்க வேண்டிய ஒரு அற்புதமான மரம். பின்னி பிணைஞ்சி ஒரே மரமாக வளர்ந்துருக்குது வேப்ப மரம். பயப்பிள்ளைங்க ஆணி அடிச்சிருக்கிறானுங்க. இந்த கம்பத்துக்கு வந்து லைனு கட் ஆகுதுன்னு சொல்லி வெட்டியிருக்கிறாங்க. பாருங்க, இதுக்குள்ளே இருக்குது ஆணி ஆணி இதுக்குள்ளே ஒரு ஆணி இருக்குது.